Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் பிறந்து 4 மாசம் ஆயிடுச்சு. ஆனா இது நம்ம ஃபர்ஸ்டே போட்டிருக்க வேண்டிய வீடியோ. இந்த வருஷத்துக்கான கோடும் ஸ்டோனும், அதாவது இந்த வருஷத்துல நம்மளுக்கு வந்து ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் இம்யூனிட்டி சிஸ்டம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ட்ரையாங்கிள் வந்து என்ன கிறிஸ்டலாக இருக்குன்னா blood ஸ்டோனுங்கிற ஒரு கிறிஸ்டலாக இருக்கு. இந்த யூஸ்வலாக அந்த blood stone எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி ஃபைட் பண்ணுறது, கெட்ட விஷயத்தை நோக்கி. அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வாழ்க்கையே போர்க்களம் தானே. அப்போது நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு போராடி கிடைக்கும். அதனால் இந்த வருஷத்துக்கு 2025க்கான பூஸ்டர் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த வருஷத்துக்கான நம்பர் அது வந்து blood ஸ்டோனில் பிரமிட் ஷேப்பில். பிரமிட்னால எவ்வளோ பவர்ஃபுல், எல்லாவோட ஆசையும் நிறைவேற்றி கொடுக்கும், மேனிஃபெஸ்டேஷனுக்கு யூஸ் ஆகும், நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். ஸோ அதில் இந்த blood ஸ்டோனில் இந்த நம்பர் போட்டு இந்த வருஷத்துக்கான கோட்ஸ் உங்கள் ஆராலேயோ உங்கள் பேக்லேயோ வச்சுக்கும் போது நீங்கள் போகக்கூடிய விஷயங்கள் ஏதாவது தடை இருந்தால், அப்டக்கல்ஸ் தடை இருந்தால் அது எடுக்கும். அதே மாதிரி எப்படி ஒரு விஷயத்துக்கு போராடி நம்ம ஜெயிக்கிறோமோ அதே மாதிரி எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் blood stone வந்து ஜெயிச்சு கொடுக்கும். அதனால இந்த வருஷத்துக்கான கோட் 2025க்கான கோடு வந்து blood ஸ்டோனில் பிரமிட் ஷேப்பில் பிரிண்ட் பண்ணியிருக்கு. And that's in golden colour also. இப்போ கோல்டன் கலரே நல்ல அபண்டன்ஸ் கொடுக்கும், நம்மளுக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பு கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு, இல்லை நீங்கள் லேப்டாப் பேக்கெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் போட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுவே ஏன்னா எனர்ஜைஸ் பண்ணி தானே தரப்போகிறோம். இல்லை நீங்கள் வேற எங்கேயாவது இது கிடச்சிது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குருமார்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்கோங்க. குரு கையிலேருந்து நம்ம வாங்கிக்கும் போது இன்னும் நம்மளுக்கு சக்தி அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை வளரும். ஏதாவது எஸ்பெஷலி கோர்ட் கேஸில் டீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது பெரும் அளவில் உதவும். நிறைய பேர் பொய்யான கேஸில் மாட்டிட்டு கஷ்டப்படுவீங்க, இது பெரும் அளவில் உதவும். இந்த வருஷம் உங்களுடைய கேஸ், உங்களுடைய போராட்டம் எல்லாத்துக்குமே ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு கல், அதனுடைய கோடு, அதனுடைய வடிவம், இந்த மூணுமே பாசிட்டிவாக இருக்கு. இது வந்து மேஜிக்கல் பூஸ்டர்னு சொல்லுவாங்க. மேஜிக் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க போராட்டங்களை போரிட்டு ஜெயித்து நம்மளை வின் பண்ண வைக்கக்கூடிய விஷயம் தான் இது. அதனால இதுக்கு பெயரே மேஜிக்கல் பூஸ்டர். அப்போ எப்படி ஒரு மேஜிக்காக நம்மளை வந்து பூஸ்ட் பண்ணிவிடும், நல்லா எனர்ஜைஸ் பண்ணிவிடும், நல்லா எல்லாத்துலேயும் ஜெயிக்க வைக்கும். ஸோ அதனால இது சும்மா நம்ம பேக்ல போட்டு வச்சுட்டாலே மேஜிக் அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும்.